Samayal இன்றைய ஸ்பெஷல் கொள்ளு வடை. வடையாகவும் போட்டுக்கலாம், போண்டாவாகவும் போட்டுக்கலாம். இந்த படியால் ஒரு படி கொள்ளு போட்டிருக்கேன், அரிக்கப்படின்னுவாங்க. இதில் பாதி வந்து கடலைப்பருப்பு. ஒரு ஒரு மணி நேரம் ஊறினா போதும். கொள்ளு ஊறிச்சுன்னா நிறைய சாந்து வரும். அதுக்கு தேவையான மூணு வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சால்ட்டு, பொரிக்க எண்ணெய். இதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அரைச்சிட்டு வடை போடுறப்ப பார்க்கலாம். இது வந்து பட்டாணி பருப்பு, கடையில் கிடைக்கும். பட்டாணி பருப்புன்னு கேட்டால் அதுதான் மரமரப்பு கொடுக்கும் வடைக்கு. கேஸ் ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடு ஏறட்டும், மாவு அரைச்சிட்டு வந்துடலாம். கொள்ளு போட்டிருக்கேன், பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அதில் உப்பு போட்டாச்சு. சும்மா ஒரு கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், அதோட கடலப்பருப்பு போட்டு அரைச்சி காட்டுறேன் நான். இந்த பாருங்க, நல்லா முக்கால்வாசி அரைச்சா போதும். அப்போ தான் வடை கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். அதோட கிண்ணத்தில் பாருங்கள், அரைச்ச கொள்ளு கடலப்பருப்பு அதில் போட்டேன். அதோடய வெங்காயம் அரிஞ்சு வச்ச வெங்காயம், கருவேப்பிலை மல்லி, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். பசஞ்சு வடை தட்டி போட வேணும். எண்ணெய் சூடு ஏறிடுச்சான்னு பார்க்கறதுக்கு சூடு ஏறி வடை ஒரு துளி போட்டால் அது மேலே வந்துருச்சு. இனிமேல் வடை தட்டி போடலாம். இது வந்துருச்சு, திருப்பி போட வேண்டியதான். சும்மா ஒரு நான் சொன்ன மாதிரி அரிக்கப்படி அரிக்கப்படிங்கிறது இன்றைக்கி வந்து இரநூறு கிராம் ஊற போட்டாலே ஒரு இருபது வடை வரும். ஒரு வீட்டுக்கு போதும். நாலு வடைனா கூட போதும், இல்லை ரெண்டு ரெண்டு வடைனாலும் போதும். அதிகமெல்லாம் கொள்ளு வந்து உபரி காணும், அதனால தான். ரெண்டாவது வந்து கொள்ளு வந்து உடம்புக்கு நல்லது, சளிக்கு நல்லது. உளுத்த வடை, கடலப்பருப்பு வடை இப்படியே சொல்கிறதுக்கு வந்து இது நவதானியத்தில் ஒன்று கொள்ளும். கொள்ளு வடை வந்து உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்து நல்லது. வத்தல் பொரிக்கிறோமே அந்த அளவுக்கு கூட இதில் எண்ணெய் இழுக்காது. அப்படியே செம கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுது. நான் எப்படி சொன்னேன்னா அதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். கொள்ளு வந்து அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்து, கை கால் வலியெல்லாம் கேட்கும், சளி இருக்காது, கேஸ் ப்ராப்ளம் இருக்காது, அவ்வளோ ஹெல்த்து உடம்பு கொள்ளுக்கு. பாடியாக இருக்கவங்க கூட கொள்ளு வாரத்தில் மூணு நாள் சாப்பிட்டாங்கன்னா கரெக்டாக இருப்பாங்க, நல்லாவும் இருப்பாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சேனலுக்கு subscribe பண்ணுங்கம்மா. நன்றிம்மா.